சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும்? வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
நீண்ட காலமாக காங்கிரசுடன் கூட்டணி அமைத்து வென்றுதான் திமுக ஆட்சி அமைத்தது. இரண்டாயிரத்தி ஆறில் திமுகவுக்கு பெரும்பான்மை கிடைக்காமல் காங்கிரசின் முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள் ஆதரவுடன் தான் ஆட்சி அமைத்தது. ஆனாலும் காங்கிரசுக்கு அமைச்சரவையில் எப்போதும் பங்கு தரவில்லை. இந்த சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு பேச்சை திமுகவும் காங்கிரசும் துவக்கியுள்ளன. முதல்வர் ஸ்டாலினுடன் முதல்கட்ட பேச்சு நடத்தியுள்ளனர். பீகாரில் Congress படுதோல்வி அடைந்ததால் அக்கட்சிக்கு சென்ற தேர்தலில் ஒதுக்கிய இருபத்தி ஐந்து தொகுதிகளை கொடுத்தால் போதும் என திமுக நினைக்கிறது. ஆனால் Congress மேலிடமோ அடுத்த ஆண்டு தேர்தலிலும் திமுக வெற்றி பெற்றால் ஆட்சியில் பங்கு தராது என தெரியும். லோக்சபா தேர்தலில் நான்கில் ஒரு பங்கு தொகுதியை எங்களுக்கு ஒதுக்கினீர்கள். அதுபோல ராஜ்யசபாவிலும் நான்கில் ஒரு பங்கு அதாவது பதினெட்டுக்கு நான்கு அல்லது ஐந்து தொகுதிகளை தர வேண்டும். ஆட்சியில் பங்கு தராவிட்டால் இதை தர வேண்டும் என நிபந்தனை விதித்துள்ளனர். அதிர்ச்சியடைந்த திமுக மேலிடம் அது சாத்தியமில்லை என கூறியுள்ளது. ஆனாலும் Congress விடுவதாக இல்லை. திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் ஒரு பக்கம் தவெகவுடனும் பேச்சு நடத்த துவங்கியுள்ளது. இது தொடர்பாக Congress தலைவர் ஒருவர் கூறியதாவது: சென்ற தேர்தலில் திமுக கூட்டணியை தவிர காங்கிரசுக்கு மாற்று இல்லை. இப்போது தவெக இருக்கிறது. இது திமுகவுக்கும் தெரியும். அதனால்தான் எங்கள் ஐவர் குழுவை ஸ்டாலினை சந்தித்தார். அரசு வழக்கறிஞர்கள் நியமனம், உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரதிநிதித்துவம், வாரிய தலைவர் பதவிகள் உள்ளிட்ட நியமன பதவிகளில் நான்கில் ஒரு பங்கு வேண்டுமெனவும் கேட்டுள்ளோம். இந்த நிபந்தனைகளுக்கு உடன்பட்டால் மட்டுமே கூட்டணி தொடரும் என்பதில் மேலிடம் உறுதியாக உள்ளது என அவர் கூறினார். காங்கிரசின் இந்த எதிர்பாராத கோரிக்கைகளால் தொகுதி பங்கீடு பேச்சில் திமுக தலைமைக்கு கடும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக அக்கட்சி வட்டாரத்தில் கூறப்படுகிறது.